تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير.
இன்றைக்கு நவீனமான இன்றைய காலத்தினுடைய வியாபாரங்களில் ஆன்லைன் வியாபாரம் ரொம்ப அதிகமாக பரிவர்த்தனை இருக்குது. அதில் share market சம்பந்தமாக மார்க்கத்தினுடைய பொதுவான சட்டம் என்ன என்பதாக நிறைய மக்கள் கேட்குறாங்க. சில share market சம்பந்தமாக தெரியாது.
share மார்க்கெட்டை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஷேர் மார்க்கெட்டில் மார்க்கம் எந்த முறையில் அனுமதி தந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். share market அப்படிங்கிறதுனுடைய உண்மை நிலை என்னன்னு சொன்னா, அதுக்கு சிர்கத்துல் இனான் என்பதாக ஒரு கூட்டு முறை வியாபாரம் என்று மார்க்கத்தில் சொல்லப்படும். பல பேர் பணம் போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு முறை. அதில் வரக்கூடிய லாபத்தை அவர்கள் பிரித்து கொடுப்பாங்க. யாரெல்லாம் பணம் போட்டாங்களோ அவங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. இதுக்கு மார்க்கத்துல சிர்கத்துல் இனான், கூட்டு முறை வியாபாரம் என்று பெயர். இப்ப நம்ம ஷேர் மார்க்கெட்ல ஷேர் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு கம்பெனி ஷேர் வெளியிடுது, அந்த ஷேர்களை நம்ம வாங்குறோம். வாங்கி அதற்கு நல்ல விலை போகிற போது அந்த ஷேரை நாம் விற்று அந்த விலையை கொண்டு நாம் பயன்பெறுகிறோம் என்றால் இது மார்க்கத்தில் தாராளமாக கூடும். ஏன்னா இதனுடைய நம்முடைய உழைப்பு இருக்கிறது, நம்முடைய முதலீடு இருக்கிறது, இது தவறானதல்ல. ஆனால் நாம் எந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்குறோமோ அந்த நிறுவனம் என்பது ஹலாலான தொழில் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய மது விற்பனை, வட்டிக்கு விடுறது, அதே மாதிரி பன்றி இறைச்சி, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாமல் அறுக்கப்பட்ட இறைச்சிகளுடைய விற்பனை, இந்த மாதிரி ஹராமான பொருட்களை ஹராமான தொழிலிலே ஈடுபடக்கூடியதாக அந்த நிறுவனம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல் நிபந்தனை. ஹலாலான என்ன தொழில் வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி ஹலாலான தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்குவது கூடும். இரண்டாவது நிபந்தனை, ஹலாலான தொழில் செய்யக்கூடிய நிறுவனமாக இருந்தாலும் சில நேரங்கள்ல அந்த நிறுவனம் தன்னுடைய பொருளாதாரத்தினுடைய தேவைக்காக வேண்டி வங்கிகள்ல வட்டிக்கு கடன் வாங்கத்தான் செய்யும்.
அதே மாதிரி பணத்தை வங்கியிலே டெபாசிட் செய்து அதில் வரக்கூடிய வட்டி காசையும் இந்த தொழிலிலே ஈடுபடுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா வருடத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய வருடாந்திர பொதுக்குழு மீட்டிங்ல அந்த ஷேரை வாங்கி இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இது மாதிரி நீங்க ஹராமான முறையில இதற்கான வருவாய் ஈட்டுறீங்க, அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாக நம்முடைய எதிர்ப்பை அந்த வருடாந்திர பொதுக்குழு கூட்டத்திலே நாம் பதிவு செய்ய வேண்டும். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ அது அவர்களுடைய இஷ்டம். இம்தாதுல் ஃபத்தாவா அப்படிங்கிற ஃபத்வா கிதாபுல சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நாம் எதிர்ப்பை பதிவு செய்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர்கள் அதை விட்டு விலகினாலும் சரி அல்லது அதில் ஈடுபட்டாலும் சரி, நாம் அவருடைய பங்குகளை வாங்குவதற்கு அனுமதி இருக்கிறது. அதை வாங்கி நம்ம விற்பனை செய்யலாம். மூணாவது நிபந்தனை, அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய லாபம் இருக்குது, அந்த லாபத்திலே வட்டியும் கலந்திருக்கும். இப்ப நம்ம பேங்கினுடைய ஸ்டேட்மெண்ட் என்னங்கிறத வாங்கி அந்த கம்பெனியுடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா அந்த கம்பெனியினுடைய வருமானத்திலே எத்தனை சதவீதம் வட்டி கலந்திருக்கிறது என்பதை அதை கொண்டு தெரிந்து கொள்ள முடியும். அதை தெரிந்து கொண்டதற்கு பின்னால் அவர்கள் நமக்கு தரக்கூடிய அந்த லாபத்திலே வட்டியினுடைய சதவீதம் எத்தனை பெர்சன்ட் இருக்குதோ அதை எடுத்து நன்மையை நாடாமல் யாருக்காவது கொடுத்து விட வேண்டும். மீதி தொகையை நமக்கு ஹலால். இது மூன்றாவது நிபந்தனை. நாலாவது நிபந்தனை, இரண்டு விதமான ஷேர்கள் இருக்கும். ஒன்னு ஈக்விட்டி ஷேருங்கிறது, இன்னொன்னு பிரிஃபரன்ஸ் ஷேர் அப்படிங்கிறது. பிரிஃபரன்ஸ் ஷேர் இருக்குது, அதுல வட்டி இருக்குது. ஏனென்றால் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி லாபம் கிடைச்சாலும் சரி நமக்கு கண்டிப்பாக அதனுடைய தொகையை லாபத்தை தந்து விடுவார்கள், நஷ்டம் வராது. ஆனா ஈக்விட்டி ஷேர்ல நஷ்டமும் வரலாம் லாபமும் வரலாம், அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. எனவே ஈக்விட்டி ஷேர் மட்டும்தான் வாங்க வேண்டும் என்று மார்க் அறிஞர்கள் வலியுறுத்துகிறார்கள். பிரிஃபரன்ஸ் ஷேர் என்பது வாங்கக்கூடாது. அதே மாதிரி நேரடியாக நிறுவனத்திலிருந்து பங்குகளை வாங்காமல் செகண்டரி மார்க்கெட்ஸ் என்று சொல்லக்கூடிய மும்பை, டெல்லி பங்கு சந்தைகள்ல அதன் மூலமா ஒருத்தர் ஷேர் வாங்குறார் அப்படின்னு சொன்னா அதுல ஐந்தாவதாக ஒரு நிபந்தனையை மார்க் அறிஞர்கள் சொல்வார்கள். எந்த நிறுவனம் பங்குகளை வெளியிட்டிருக்கிறதோ அந்த பங்குகளின் மூலமாக பெற்ற லாபத்தை அந்த நிறுவனம் அப்படியே பணமாக வைத்திருக்காமல் அந்த பணத்தினுடைய ஒரு பகுதியை கொண்டு ஏதாவது பொருட்களை வாங்கி இருக்க வேண்டும், கட்டடங்களை வாங்கி இருக்க வேண்டும், காலி நிலங்களை வாங்கி இருக்க வேண்டும். அப்படி பணத்தினுடைய ஒரு பகுதியை அவர்கள் பொருட்களாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்போ அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை இந்த செகண்டரி மார்க்கெட்ஸ் மூலமாக வாங்குவது கூடும். இந்த 5 நிபந்தனைகளை கவனத்திலே வைத்து நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ஷேர் மார்க்கெட்ல ஷேர்களை வாங்கி விற்பது கூடும். அதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, அதுல பல ஹராமான முறையில வியாபாரம் நடக்குது. ஷார்ட் சேல் அப்படின்னு சொல்லி, ஃபியூச்சர் சேல் அப்படின்ட்டு, ஃபார்வர்டு சேல் அப்படின்னு சொல்லி பல வியாபாரங்கள் இருக்குது. ஷேரை கையில வாங்காமையே அதை வித்துறது. 10 ஷேர் வச்சிருப்பாரு, ஆனா 500 ஷேர் வித்துருவார். காலையில 500 ஷேர் விற்பாரு, சாயந்தரம் விலை குறைஞ்சிரும். விலை குறைஞ்சதுக்கு பின்னாடி அதை வாங்கி கொடுப்பார். அப்ப ஒவ்வொன்றையும் அவருக்கு கையில இல்லாமே அவருக்கு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பொருள் கைவசத்தில் இல்லாமல் விற்பது, அது எந்த சூரத்துல எந்த தோட்டத்துல இருந்தாலும் சரி, மார்க்கம் தடை செய்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தபி மா லைஸ இந்தக்க, எந்த பொருள் உன்னிடத்தில் கைவசத்தில் இல்லையோ அதை விற்க வேண்டாம் என்றார்கள். அதனால கையில இல்லாத கைப்பற்றாத ஒரு பொருளை கையில வர்றதுக்கு முன்னால் விற்பனை செய்வது அது எந்த நிலையிலும் கூடாது. அந்த மாதிரியான வியாபாரங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கின்றது. அதை நாம் முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும்.